நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு போன்ற பல அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் செய்தல், முகவரி மாற்றம் செய்தல், கைபேசி எண் பதிவு அல்லது மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலை கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். மேலும் பொது விநியோக கடைகளுடைய செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றையும் பொதுமக்கள் இந்த முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சென்னையில் இருக்கக்கூடிய பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இந்த சேவையினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வட்டத்திலையுமே ஒவ்வொரு மாதமும் மக்கள் குறைதீர் முகாம் அப்படின்ற ஒரு முகாம் வந்து நடக்கும். இந்த முகாமில் நம்ம ரேஷன் அட்டை தொடர்பான எந்த புகாராக இருந்தாலும் தெரிவிக்கலாம். அல்லது ரேஷன் அட்டையில் உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, உங்கள் பேர் மாற்றணும், இல்லை அட்ரஸ் மாற்றணும், ஃபோன் நம்பர் மாற்றணும், இல்லை வந்து நீங்கள் ஏதாவது புதுசாக வந்து யாரையாவது ஆட் பண்ணணும், இந்த மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலுமே இந்த குறைதீர் முகாமில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உடனே அதுக்கு தீர்வு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் வயதானவர்கள் வந்து நேரடியாக ரேஷன் கடையில் போயிட்டு பொருள் வாங்க முடியல அப்படின்னா அவங்க இந்த முகாமில் வந்துட்டு ஒரு அங்கீகார சான்று வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தர் ரேஷன் பொருட்களை உங்களுக்காக பெற்று வந்து தர முடியும். ஸோ இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே இந்த முகாமில் செய்து தரப்படும். அந்த வகையில் இந்த முகாமானது சென்னையில் இருக்கக்கூடிய பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதிகளில் நடக்கிறதுக்கு இருக்கு. இது என்னைக்கு நடக்குதுன்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி காலை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்கிறதுக்கு இருக்கு. ஸோ அந்த பகுதி மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.